Friends, welcome to Yashikar. நம்மளோட ஈரமான ரோஜாவை சீசன் 1 ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு சீரியல் எல்லாருக்குமே. இதோட ஆரம்ப காலகட்ட கதையும் சரி, அதே மாதிரி அது கொண்டு போன விதமும் சரி, எண்டான விதமும் சரி, அவ்வளோ அழகாக நீட்டாக க்ளீனாக சூப்பராக கொண்டு போனாங்க. ஒரு வில்லேஜ் ட்ராக்கை வச்சு தான் இந்த சீரியல் வந்து லான்ச் பண்ணாங்க. அதே மாதிரி அந்த சீரியல் கொண்டு போனது எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ரெகுலராக பார்க்கவே ஆரம்பிச்சிட்டேன். அந்த அளவுக்கு ரொம்ப விரும்பி பார்த்த ஒரு சீரியல் நம்மளோட ஈரமான ரோஜாவை. இந்த பக்கம் மாறன் மலர் ரெண்டு பேருமே வந்து அவங்களோட ட்ராக்குமே அவ்வளோ அழகாக காமிச்சிருப்பாங்க. இன்னொரு பக்கம் அதே மாதிரி வெற்றி மலர் அவங்களோட கேரக்டருமே அவ்வளோ நீட்டாக க்ளீனாக அவ்வளோ அழகாக காமிச்சிருப்பாங்க. முதல்ல இருந்த அந்த கோவமும் சரி, மாறன் இறந்த பிறகு இருந்த கோவம், அதுக்கப்புறம் அவர் மேலே வந்த காதல், வெற்றி மேலே வந்த காதல், அவரோட அந்த ஃபேமிலி லைஃப் அப்படின்ட்டு ரொம்ப நீட்டாக க்ளீனாக எல்லாருக்குமே ஃபேவரட்டான ஒரு சீரியல். இப்போ இந்த மாதிரி சீரியல் வந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும், ச்சே ரொம்ப மிஸ் பண்ணுறோமே வெற்றி மலர் அப்படின்ட்டு. எனக்கு மாறன் கேரக்டரு அதே மாதிரி மலர் அவங்களோட ட்ராக்குமே ரொம்பவே பிடிக்கும். அந்த மலரை வந்து கூப்பிடுற விதமும் சரி, அங்கே அவங்கக்கிட்ட வந்து விளையாடுறது அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமும் மாறனோட கேரக்டர் ரொம்ப அழகாக காமிச்சிருப்பாங்க அவரோட பார்ட்டும். அதே மாதிரி அண்ணன் தம்பியோட அன்புமே அவ்வளோ நீட்டாக க்ளீனாக காமிச்சிருப்பாங்க. இன்னொரு பக்கம் நம்மளோட புகழ் அகிலா அவங்களோட ட்ராக்கும் அவ்வளோ சூப்பரான ஒரு ட்ராக்காக இருந்துச்சு. ரொம்ப ஆனால் மிஸ் பண்ணுறோம். கண்டிப்பாக இந்த மாதிரி சீரியல் மறுபடியும் வருமா அப்படின்னு தெரியல, ஆனால் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு தான் சொல்ல தோணுது. அதுக்கப்புறம் 2 சீரியல் பண்ணிட்டார் நம்ம ஹீரோ, வெற்றி கேரக்டர் பண்ண நம்மளோட திரவியம். ஆனால் இந்த சீரியல் வந்து க்ளோஸ் டு ஹார்ட் அப்படின்னு தான் சொல்லணும். 3 வருஷம் ஆயிடுச்சு ஈரமான ரோஜாவை முடிஞ்சு. அதுக்காக ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு சில புகைப்படங்கள்லாம் அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வெற்றி மட்டும் தனியாக இருக்கிற மாதிரி ஒரு சில புகைப்படங்கள், வெற்றி அபி இருக்கிற மாதிரியான ஒரு சில புகைப்படங்கள், ஃபேமிலியோடு இருக்கிற மாதிரியான ஒரு சில புகைப்படங்கள் எல்லாத்தையுமே வந்து அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ரீசெண்டாக போஸ்ட் பண்ணியிருந்தார். ரொம்பவே நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஈரமான ரோஜாவை பார்த்துருக்கீங்களா? நீங்கள் அதில் ரொம்பவே பிடிச்சமான கேரக்டர் உங்களுக்கு யார்? கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். விரும்பி பார்த்த சீக்வன்ஸ் என்ன அப்படின்னும் சொல்லுங்கள். எனக்கு நிறைய சீக்வன்ஸ் இருக்குது. அதில் ஸ்பெஷலாக அப்படி சொல்லணுன்னா கொடைக்கானல் ட்ரிப் போவாங்க இல்லையா, அப்போ வந்து வெற்றி வந்து அபியை வந்து தோள் மேலே தூக்கிட்டு போகிற அந்த சீக்வன்ஸ் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதே மாதிரி மாறன் வந்து மலரை பார்க்கறதுக்காக வருவார், நைட்டே போட்டுட்டு வந்து நிற்பாங்க. என்னடி இப்படி வந்து நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீக்வன்ஸ் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நீங்கள் என்ன சீன்ஸ் வந்து விரும்பி பார்த்தீங்க அப்படின்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள்.